Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் 45 நாள், 40 நாட்கள், 45 நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் 27/10/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட 45 நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சிம்மராசி அப்படின்னாலே மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படின்னா ஆளுமை ஜாஸ்தி. அதுவும் மகம்ங்கிற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆளுமையோடு பிறக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க.
மகம் ஜெகமாலும். அதே மாதிரி அடுத்தது பூரம். பூரம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட எலி சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடின்னு இருக்கும். பக்கத்துலேயே பூனை உட்காந்துன்னு இருக்கும், அதை பற்றி கவலைப்படாது, ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி பூரம் வந்து அமைதியாக சந்தோஷமாக அந்த வேலைகளெல்லாம் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறவா. உத்திரம் அப்படிங்கும்போது கொஞ்சம் படபடப்பாக வேலை செஞ்சு முன்னேறணும். ஆக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சுகாதிபதி, பாக்யாதிபதி. எவ்வளவு சுகங்கள் இருந்தாலும் பாக்கியங்கள் வேணும், அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதேமாரி எவ்வளவு பாக்கியங்கள் இருந்தாலும் சுகங்களை அனுபவிக்கிறதும் வேணும். அப்போ இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகாதிபதி, பாக்யாதிபதி, 4 9 குடையவர். இந்த 4 9 குடையவர் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல அரைமறைவு ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று தான், 3 6 10 11. அப்போ இந்த உபஜயஸ்தானங்கள் இருந்துட்டு உங்களோட முயற்சிகளை அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒவ்வொருத்துலேயும் ஒரு வெற்றியை கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த சிம்மராசி என்பவர்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கு வாய்ப்பு தேடி வந்தது, நீங்கள் பண்ணலைன்னா உங்களுக்கு எப்படி வெற்றி? பண்ணின உங்களுக்கு வெற்றி இருக்குது, கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அதற்குண்டான வெற்றிகளையும் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதே சமயம் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் உச்சம், செலவுகளை கண்ணாபின்னான்னு கொடுக்க உட்காந்துட்டு இருக்கார் அவர். ஆனால் குருவோட பார்வையை வாங்கி இந்த மங்களக்காரகன் என்ன பண்ணுறாரு தெரியுமா? உங்களுக்கு உங்களோட முயற்சிகளை வெற்றி அடைய வைத்தார். இப்போ வந்து எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் 4ஆம் இடத்துக்கு வரார். கண்டிப்பாக 4ஆம் இடம் அப்படிங்கும்போது தாயார் வழி உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மாமன், மைத்துனன் இவங்கெல்லாம். அதுமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு கல்வித்திறன் அதிகமாகும். ரொம்ப லேசியாக இருந்தவா கூட நன்னா படிக்கக்கூடிய ஒரு யோகியதை அந்த குழந்தைகளுக்கு வந்துடும். அதுமாதிரி இந்த நேரத்தில் ஒரு வீடு, மனை ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, ரொம்ப ஆதரவாக. அதுவே பெரிய விஷயம். சாதாரணமாக இந்த உறவினர்களை எப்படி தெரியுமா நம்ம வச்சுக்கணும்? அதாவது அவங்க அனுபவசாலியோ அனுபவம் இல்லையோ, அது என்னென்னா ரெண்டே ரெண்டு விஷயங்களில் தான் அவங்கள வச்சுக்கணும். ஒன்று ஆசீர்வாதம், இன்னொன்று அட்வைஸ். இது ரெண்டும் இலவசமாக யார் வேணாலும் கொடுப்பாங்க. கரெக்டாக? அதுவும் உறவினர்கள் நிறையாவே கொடுப்பாங்க. உறவினர்கள் எப்படி தெரியுமா, நம்ம கொஞ்சம் முன்னேறிட்டோம்னா வயிற்றுச்சல் படுவாங்க, நம்ம பின்னாடி இருந்தோம்னா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இது எல்லாரும் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். சில பேர், நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய உறவினர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டம். மாமனாகட்டும் மைத்தனாகட்டும் யாருமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, ஆதரவு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வெளியூரில் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும், டபார்னு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. எதிர்பாராத ஒன்று, திட்டமிடாத ஒன்று, டக்குன்னு அந்த பயணங்களின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்.
27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் முக்கியமாக உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. அதே சமயம் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிகம் அற்புதமாக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவீங்க. ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு, டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடுவீங்க சர்வசாதாரணமாக. பெரிய பாக்கியம். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம், நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். ரொம்ப நாளாக சில பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க, அதெல்லாம் சரியாகும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கிறதுனா பார்த்துங்களேன், அதேமாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு கிடைக்கும். பொறுமையாக வேலை செய்வீங்க. அதே சமயம் வேகமும் இருக்கும், ஆளுமையும் இருக்கும். எல்லாம் இருந்து அழகாக ஒரு அந்த உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, அப்படியே நெளிவு சுழிவுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போகலான்னு நினைப்பாங்க, இல்லைன்னா அந்த கட்சியிலேயே ஒரு நல்ல பதவி கிடைக்கும், நல்லபடியாக இருப்பாங்க. 1/11/2025 முதல் 18/11/2025 இருக்கலாம். 6, 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வர்றார். பகைருண ரோகாதிபதி, களத்திராதிபதி. அப்போ உத்தியோகத்தில் எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய அம்சத்தை இப்போ உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். அதை அப்படியே நீங்கள் வாங்கிக்கிட்டு வேலை செய்யணும். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா அவரோட நட்சத்திர சாரத்தில் தான் இந்த செவ்வாய் பகவான் வரார். கண்டிப்பாக இந்த மங்களக்காரகன் அந்த வேலைகளெல்லாம் செய்வார். அப்போ நம்ம அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு முன்னேறணும். ஆமாம், உத்தியோகத்தில் சொல்லிட்டேன், தொழில் வியாபாரத்துலையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக கடுமையான போராட்டம் தான் பண்ணணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மந்தக்காரகன் அப்படின்னா நம்ம லேசியாக இருக்கக்கூடாது, நம்ம வேகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. கடனை ஈஸியாக அடைச்சிட்டு போயிடுவீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் குடும்பத்தில். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அப்படியே போய்கிட்டே இருங்க. நண்பர்கள் ஓரளவுக்கு இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு நண்பர்கள் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பாராமல் திடீர்னு, அதாவது நீங்கள் அவங்கள பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவர் யாருன்னா உங்களோட நண்பருக்கு நண்பர், அவர் உங்ககிட்ட வந்து உங்கள்கிட்ட நட்பு பாராட்டி வருவார். அப்போ அந்த நட்பின் மூலமாக ஒரு நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் 2, 11 குடையாதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு அருமையான பண வரவு இருக்குங்க.
அது எப்படிப்பட்ட பணவரவாக இருக்கட்டும், ஒன்று உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சம்பளம் கிடைக்கலாம், உயர்வு. அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து அந்த இன்சென்டிவ், போனஸ், அரியர்ஸ் ஏதாவதுன்னா அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்பா அதை கொடுத்துருப்பா, கிளியர் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குற அன்பர்களுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களோட முயற்சிகள்லாம் இப்போ இந்த நேரத்தில் பயங்கர சாதகமாகி ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். தொழில் வியாபாரம் லாபம் தாங்க, தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படிங்கிறனால. ஏன்னா குருவோட பார்வை நேரம் அந்த உங்கள் 4ஆம் இடத்துல தான் விழருது. அப்போ சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த குரு பகவானின் பார்வை செவ்வாயின் மேல் விழுவதால் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பாவம். ஆக இந்த கந்தசஷ்டி கவச்சம் நீங்கள் பாராயணம் பண்ண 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 தினம்தோறும் ஒரு தடவை சொல்லுங்க போகிறோம். அந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண பண்ண உங்கள் சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அற்புதமாக ஆட்சி அமைத்து குரு பகவானின் 5ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.